இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பற்றி பார்ப்போம். ஏசா, யாக்கோபு இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை லேசாக பார்ப்போம். சோசன் எப்படி கண்டுபிடிக்கிறது, யார் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். ஏசா மனித அங்கீகாரம் பெற்றவன், வீட்டில் மூத்தவன், பலசாலி, திறமசாலி. இவன்கிட்ட நிறையா பாசிட்டிவான விஷயம் இருக்குது, தகுதியுள்ளவனாக காணப்படுறான் ஏசா. யாக்கோபு வீட்டில் இளையவன், மனிதனால் நிராகரிக்கப்பட்டவன். அப்பா இவனை தான் ஆசீர்வதிக்கணும்னு தேர்ந்தெடுக்கல. ஸோ இவன் ரிஜெக்டட் மனுஷனால. அடுத்து வீட்டில் இவனுக்கு திறமை இல்லை, இவனுக்கு பலமும் இல்லை, இவன் தகுதியற்றவனாகவே காணப்படுறான். யாரு? யாக்கோபு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் எப்படி செயல்படுறாங்க? ஏசா வந்து பலத்தை நம்புறான், மனுஷ அங்கீகாரத்தை நம்புறான். அப்பா எப்படி ஆசீர்வதிச்சிருவாரு, ஆஹ் தான் திறமையை நம்புறான், எப்படியாவது மான் பிடிச்சு நம்ம ஆசீர்வாதத்தை வாங்கிடலாம். தான் சுய பலத்தையும் திறமையும் நம்புறான், மான் பிடித்து சாதித்து விடலாம் என்று ஏசா நினைக்கிறான். யாக்கோபு அவன்கிட்ட பலம் இல்லை, இவன் வீட்டில் இளையவன், மனித அங்கீகாரம் இல்லை இவனுக்கு, அப்பா இவனை தேர்ந்தெடுக்கல, ஆஹ் இவன்கிட்ட திறமையும் இல்லை, இவன்கிட்ட நிறையா தகுதியற்ற விஷயங்கள் காணப்படுது, இவன் தகுதியற்றவனாவே தெரிகிறான் பார்க்கறதுக்கு. அதனால இவன் தேவனை சார்ந்து மூவ் பண்றான். ம் கர்த்தர் கொடுத்த அங்கீகாரத்தை பயன்படுத்துறான். தான் சுய பலத்தையோ திறமையோ எதையுமே நம்பல. ஏன்னா இது எதுவுமே அவன்கிட்ட இல்லை. மான் பிடித்து சாதித்து விடலாம் என்று ஏசா நினைக்கிறான். இவன் கர்த்தரை சார்ந்து காரியத்தை நடப்பிக்கிறான். இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் சோசன் எப்படி கண்டுபிடிக்கிறது? மனித அங்கீகாரம் பெற்றவன் ஏசா, மனிதரால் நிராகரிக்கப்பட்டவன் யாக்கோபு. மனிதரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் கர்த்தரால் நிராகரிக்கப்பட்டவன், கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் மனிதரால் நிராகரிக்கப்பட்டவன். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். எவன் மனுஷனால ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறானோ அவன் தான் அடையாளம், அவனுக்கு அதுதான் அடையாளம், கர்த்தர் அவனை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம அதை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சுக்கணும். சரியானவங்களை மட்டும் மனுஷங்க ரிஜெக்ட் பண்றது இல்ல, தப்பானவங்களையும் ரிஜெக்ட் பண்றாங்க, அதையும் மறந்துடக்கூடாது. இப்ப இவன் கர்த்தரை நம்பி காரியத்தை நடப்பிக்கிறதுனால யாக்கோபு ஆஹ் அவன் மான் பிடிச்சு சாதிக்க முடியாததையெல்லாம் இவன் ஆட்டை அடிச்சு சாதிச்சிட்டான். எப்படின்னா, அவன் மானை நம்பி ஓடிக்கிட்டு இருக்கிறான். உலகம் உலகம் திறமையை நம்பி, பலத்தை நம்பி, மனித அங்கீகாரத்தை நம்பி மான் பிடிச்சு சாதிச்சிடலான்னு எல்லாம் மான் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு உலகமே. யாக்கோபு திறமை இல்லை, பலம் இல்லை, மனித அங்கீகாரம் இல்லை, ஆஹ் எந்த தகுதியுமே இல்லை, வீட்டுல இளையவன் ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு கர்த்தரை சார்ந்து அடி எடுத்து வைக்கிறான். அப்ப இவன் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சுக்கிறான். மானை கொடுத்தவன் சாதிக்க முடியாததையெல்லாம் இவன் ஆட்டை கொடுத்து சாதிச்சிடுறான். நம்மளும் அதே மாதிரிதான், பலம் இல்லாம, திறமை இல்லாம, தாளந்து இல்லாம, மனித அங்கீகாரம் இல்லாம ஜீவ பலியாக ஆ, பிதாவாகிய தேவன் அனுப்புன இயேசு கிறிஸ்துவ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க பிறந்த தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு யோவான் ஒன்னு இருபத்தொன்பதுல சொல்றான். அப்ப அந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க பிறந்த தேவ ஆட்டுக்குட்டியானவரை ஜீவ பலியா நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். யாக்கோபு அன்னைக்கு ஆட்டை அடிச்சு அப்பா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்கின மாதிரி நம்ம இயேசு கிறிஸ்து என்னும் ஆட்டுக்குட்டியானவரை ஒப்பு கொடுத்து பிதாவாகிய தேவனிடத்துல ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் நம்ம எல்லாரும் சுதந்திரிச்சுக்கிறோம். அதுக்கு உண்மையாதான் அன்னைக்கு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு சமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு யாக்கோபு லைஃப்ல. அதை ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு. சோசன் எப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. மனிதரால் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறவன் தான் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கவன். ஆ, அவன் அவன் லெவலுக்கு ஆளை தேடுவான். ஐம்பது ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாய்க்கு பொய் சொல்ற ஆளை, திருடுற ஆளை, ஏமாத்துற ஆளை தேடுவான். கர்த்தர் அவர் லெவலுக்கு ஆளை தேடுவாரு. அப்ப இவன் வழிகள்லாம் அவருக்கு ஒத்து வராது, அவரோட வழிகள் இவனுக்கு ஒத்து வராது. அதனால தேர்ந்தெடுக்கப்பட்டவனை மனுஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவான். இதை வச்சு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சுக்கணும். நம்ம தேவனை சார்ந்து வாழ பிறந்தவங்க திறமைய, பலத்தை, மங்கி மனித அங்கீகாரத்தை இல்லை நம்ம தகுதியை சார்ந்து வாழ நம்ம பிறக்கல. Thank you for வாட்சிங். God bless you all.